Thiraikoothu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வா. இன்னைக்கு கிசுகிசு கார்னரில் யாரை பற்றி பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி, அவர் கூட தொடர்புல இருக்கக்கூடிய நடிகைகள் மற்றும் நம்ம ஸ்ரீகாந்த் கிருஷ்ணா உள்ளே போனாங்க இல்லையா, இப்போ புயல் ஜெயிலில் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றின விஷயங்கள், இதில் எந்தெந்த நடிகைகள் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க, யார் யாருடைய பேர் வெளியே வரப்போகுதுன்ற பரபரப்பாக போயிட்டு இருக்க இந்த நியூஸை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமாகவே இதை பற்றி நிறைய பேச்சுக்கள் அடிபட்டுக்கிட்டு வருது. அப்படி பேச்சுக்கள் அடிபட்டுட்டு வரத்துக்கு முன்னாடியே வந்து போதை சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போ போன மாசத்துலேருந்தே மாட்டின ஆட்கள் ரத்தீஷ், ஆகாஷ், இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மது டாஸ்மார்க் எல்லாம் மாட்டியிருக்காங்க. மாட்டிட்டு இவங்களுடைய பின்னணியில இருந்து தான் வந்து இப்போ இந்த பவுடர், கொக்கைன் இதெல்லாம் கூட சப்ளை ஆகுது இவங்களுடைய பின்னணியில தான் சப்ளை ஆகுதுன்ற மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் பேச்சுக்கள் அடிபட்டு வருது. இதில் அந்த மெயினாக வந்து இந்த ரத்தீஷ்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா, ரத்தீஷ் ஆகாஷ் இவங்க ரெண்டு பேர்ல ரத்தீஷ் வந்து நம்ம உதயநிதிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆள். நெருக்கமான ஒரு ஆள்னா அவர் சாதாரணமாக நம்மள மாதிரி தான் ஒரு நார்மல் பர்சன் தான், ஒரு மிடில் கிளாஸ் பையனாக இருந்திருக்காரு. ஒரு டவுசர் போட்டு சுற்றிக்கிட்டு இருந்த பையன் வந்து அப்படியே இருக்கும்போது சில மாமா வேலைகள், சில நடிகைகளை எடுத்துட்டு போயிட்டு விடுற வேலைகள், இந்த மாதிரி செஞ்சு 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 உதயநிதி மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய நீங்காத இடத்த பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்ட உடனே இவருடைய பாணி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்துல ஒரு நாள் பார்ட்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் ஆரம்பிச்சது வந்து நம்ம சன் டிவி ஆஃபீஸ் ஆண்ட இருக்கிற லீலா பேலஸ் ஆண்ட இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் வார வாரம் ஒரு பார்ட்டி ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கையில் நிறைய பணம் வந்தாலே இப்போ டாஸ்மாக் காசு, நிறைய இந்த போதைப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட காசு, இந்த உதயநிதி கிட்ட இருக்காருனால பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது இவர் உதயநிதிக்கு இவர் போதுமான வசதிகள் பண்ணி ஏகப்பட்ட வசதிகள், பெண்கள் வசதிகளை பயங்கரமா பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி வந்து ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து செம ஒரு பயங்கரமான ஒரு ஜொல்லு பார்ட்டி தான். ஹன்சிகா மோத்வானி, நயன்தாரா, நயன்தாராலாம் வந்து வச்சு செஞ்சாப்புல நம்மளாலே. அப்படி வச்சு செய்யும் போது இப்பவும் வந்து கணக்கில் வந்து அவருடைய வீட்டுக்காரை வச்சு சில காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காரு பொழுது. ரத்தீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீலா பேலஸ்ல பக்கத்துல இருக்கக்கூடிய பிளாட்ல தான் வந்து இந்த பார்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் லைட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து எந்த நடிகை வேணாலும் வந்து கலந்துக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்திலேயே சூடு பிடிச்சி போயிருக்கும். அதாவது வந்து சாதாரணமான அமௌண்ட்டு கிடையாது. இப்போ ஒரு படத்தில் கம்மிட் ஆகி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி என்னென்னமோ பண்ணி ஒரு படத்துக்கான பைசா எவ்வளோ வாங்குவாங்களோ அதை விட இங்கே அதிகமாக தான் கிடைக்கும். சில சேனல்களில் சொல்லியிருக்காங்க முப்பத்தஞ்சு லட்சம்னு சொல்லிட்டு. முப்பத்தஞ்சு லட்சம்னா அவங்க படமே நடிக்க போயிடுவாங்களே. முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து வெறும் கிஃப்ட் பேக் மட்டும்தான். அதாவது வந்து ஒரு பேகு, ஒரு வாட்சி, மற்றபடி அவங்க எந்த time any time money problem என்ன வேணுமானாலும் அவங்க வாங்கி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சொல்லி தான் வந்து இந்த பார்ட்டிக்கு வர வைக்கிறாங்க. முதல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விடுறாங்க. விடும்போது இதில் நம்ம மெயினான ஆக்டர் யாருன்னா நம்ம டிராகன் படத்தில் நடித்த கைடு கைடு லேபர் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து க கமிட் ஆகியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து விஜய் டிவியில் இருக்கக்கூடிய ஆங்கர்ஸ் பிரியங்கா, இன்னும் நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் வந்து இதில் கமிட் ஆகியிருக்காங்க. இது வந்து வாரத்தில் ஒரு நாள் நடக்குன்ற மாதிரி நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இது பார்ட்டி சூடு பிடிக்க சூடு பிடிக்க சூடு பிடிக்க, அதாவது வந்து மூணு நாளைக்கு ஒரு தரம், ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தரம், அப்புறம் டெய்லி இந்த மாதிரி நடக்கும்போது வந்து போலீஸ் ரைடு வந்து அந்த ஃப்ளாட்டுக்கு வந்து சீல் வச்சுட்டு இருக்காங்க. சீல் வச்சிருக்கும் போது வந்து டக்குன்னு வந்து அவங்கவுங்க எஸ்கேப். இதில் மெயினான பாயிண்ட்டு, இப்போ ஒரு முக்கியமான மேட்ரு என்னடான்னா, நம்ம விக்னேஷ் சிவன் இருக்கார் இல்லையா, விக்னேஷ் சிவன் வந்து அஜித் படத்துக்கு போன வருஷத்துல கமிட் ஆனார். அதாவது வந்து இப்போ வந்து இதுல குட் பேட் அக்லிக்கு அடுத்து வந்து விக்னேஷ் சிவனுடைய டைரக்ஷன்ல தான் நடிக்கிறதா இருந்தது. இல்லை குட் பேட் அக்லிக்கு முன்னாடியே வந்து விக்னேஷ் சிவனுடைய டைரக்ஷன்ல தான் அஜித் நடிக்க வேண்டியதாக இருந்தது. இந்த மேட்டர்லாம் அஜித்துக்கு தெரியும் போல. இந்த மாதிரி ஒன்று தப்பான விஷயங்கள் பார்ட்டிகள்லாம் வச்சு நடத்துறது ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் தான். அதுக்கு அடுத்து தான் ரத்தீஷ், ஆகாஷ் இவங்கெல்லாம் வந்து அதுக்கு அடுத்து தான் சினிமா ஆக்டரை எடுத்துகிட்டு வந்து அந்த பார்ட்டியில் வந்து கனெக்ட் பண்ணி கமிட் பண்ணி விடுறது மெயின் ஹெட்டு நம்ம விக்னேஷ் சிவன் தான், நயன்தாரா ஹஸ்பண்ட் தான். இதை பார்த்த இதில் தான் வந்து இவனுடைய போக்கு சரியில்லைன்ற பட்சத்தில் தான் வந்து அஜித் வந்து நேர்மையாக தன்னம்பிக்கையாக வந்து அவர் வந்து எப்பவுமே ஒரு ஆனஸ்டாக இருக்கக்கூடிய ஆள் அஜித், சினிமாவுக்கு உண்மைத்தனமாக இருக்கக்கூடிய ஆள். அது இருக்கும்போது இவ நமக்கு செட் ஆக மாட்டான்னு சொல்லிட்டு அப்போவே வந்து அஜித் கைட்டின்னு போனதுக்கு காரணம் இவ விக்னேஷ் சிவனை கைட்டி விட்டதுக்கு காரணம் இதுதான் முக்கியமான காரணம். இதை கைட்டி விட்ட உடனே இது வந்து இந்த பார்ட்டிகள் வந்து அதிகபட்சமாக அதிகபட்சமாக இந்த இடத்துக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவும் போயிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மேட்ரு என்னடான்னா, இதில் ஒரு ஹைலைட் மேட்ரு என்னடான்னா, உள்ளே போகும்போது ட்ரெஸ்ஸோட போகணும், போயிட்டு சரக்கை போட்டுட்டு போதை ஏற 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 வெளியில வரும்போது வித்தவுட் ட்ரெஸ்ஸோட தான் வரணும். வந்த பிறகு அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ரூம்ல வந்து தான் ட்ரெஸ்ஸை மாற்றணும். சரக்கு ஏற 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 போதை ஏற ஏற ட்ரெஸ்ஸை வந்து ஃபுல்லாக கழட்டிட்டு வித்தவுட்டாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு கன்றாவியான பார்ட்டி போல. இதை நடத்துறது யாரானா ரத்தீஷ். இவர் யாரானா நம்ம உதயநிதியுடைய பினாமி. இப்போ டவுசரே அந்த ஆட்டம் ஆடுகிறான்னா அப்போ மெயினுக்கு என்ன ஆட்டம் ஆடும்? இப்போ டவுசர் போட்ட ஒரு பையன், நார்மலாக சுற்றிட்டு இருந்த பையன் அப்படியே வந்து உதயநிதி கிட்ட லைட்டாக போகிறாப்புல ஒரு போஸ்டிங் வாங்கி அந்த போஸ்டிங்கில் இருந்து அந்த போஸ்டிங்கில் இருந்து அப்படியே வந்து அந்த டாஸ்மார்க் பணத்தை ஒரு அப்டேஸ் பண்ணுறாங்க. பண்ணிட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்ட்டி இது இவர் வந்து ஒரு வீடு இங்கே ஈசிஆர் பக்கத்தில் ஒரு வீடு கட்டுறாராம், முந்நூறு கோடி ஸ்விம்மிங் பூலோட. அந்த வீடு அந்த வீடை பார்த்தாலே படு பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ நம்மள மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு சென்ட் வாங்க முடியாது. ஒரு சென்ட்டு ஐம்பது லட்சம் ரூபாய் அப்படி இருக்கும்போது ஒரு சென்ட் ஐம்பது லட்ச ரூபாய்னா பத்து கிரவுண்ட் இடத்த அவர் வாங்கியிருக்காரு. பத்து கிரவுண்ட் இடத்த வாங்கி மிகப்பெரிய ஒரு பங்களா கட்டிக்கிட்டு வந்திருக்காரு. இதுக்கு இடையில தான் வந்து இந்த டாஸ்மார்க் ஊழல், ரெண்டாவது வந்து நம்ம கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்தும் போய் மாட்டினது, இதுக்கடுத்து இந்த கைடு லாகர் டிராகன் படத்தினுடைய ஹீரோயின் கைடு, ரெண்டாவது நயன்தாரா, நமிதா, விஜய் டிவி ஆங்கர்ஸ், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க இந்த கும்பலில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் விக்னேஷ் சிவன் வந்து இங்கே ரைடு வந்து ஒரு முக்கியமான மேட்ரு என்னடான்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரைடு வந்து வீட்டுக்கு சீல் வைக்கிறாங்க. அந்த லீலா பேலஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளாட்டு வந்து ரைடு வருது. ரைடு வந்தோடனே இங்கே மாட்டின உடனே விக்னேஷ் சிவன் அப்போ அப்ஸ்டாண்டிங், அப்போயே போய் திருவண்ணாமலையில் போயிட்டு ஃபுல் போதையில் போயிட்டு அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி வச்சிருக்காரு இல்லையா விக்னேஷ் சிவன். கைடு லாகர் எல்லா டீமையும் கூட்டின்னு போயிட்டு அங்கே போயிட்டு உட்காந்துருக்காரு, எனக்கு எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி. இதில் வந்து எது எதாச்சியாக தான் இவங்க கிருஷ்ணாவும் நம்ம ஸ்ரீகாந்தும் மாட்டிருக்காங்க. மாட்டினோடனே இதுக்கு பின்னாடி யாரா இவனுக்கு தலைவன் யாரா இருக்காங்கன்னா உதயநிதி தான். உதயநிதி ஆரம்ப காலகட்டத்தில் நயன்தாராவை செம்ம காட்டு காட்டின மனுஷன், தமன்னாவை செம்ம காட்டு காட்டியிருக்கான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கைடு லாகர் இவன் வந்து இந்த டிராகன் படத்தில் நடிச்சிருவோன்னே அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் லுக்கெல்லாம் வந்து இந்த நமிதா மாதிரி ஒரு பயங்கர ஒரு லுக்கும், நமிதா விட கிளாமராக இருக்காங்க. தொடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரம்பா தொட மாதிரி இருக்கு, ரம்பா தொட மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ட்விட்டரில் போட்டிருந்தாங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பார்ட்டிக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சம் கிஃப்ட் பேக்கு, ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கையில். இப்படி இருக்கும்போது அவங்க இப்போ இந்த டிராகன் படம் பண்ணிட்டு நிறைய படத்தில் கமிட் ஆகிருக்காங்க. ஆனால் கரெக்டாக வந்து இந்த பார்ட்டிக்கு இப்போ இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி படத்துங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதில்ல போகுது. அதை போனால் ப படத்தில் போயிட்டு நடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சம்பளம் வாங்கிட்டு இங்கே போனால் ஒரு நாள் நைட்டில் வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிச்ச மாதிரி இருக்குதுன்ற மாதிரி எல்லா நடிகைகளும் வந்து ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய வழியை பெற்றாங்கன்னா இப்படி ஒரு வசதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி கிடைப்பாங்களா, இந்த மாதிரி அந்த பார்ட்டி எப்படா ஆரம்பிப்பாங்க, எப்படா போயிட்டு அந்த பார்ட்டியில் போய் கலந்துக்கிட்டு எப்படா காசு வாங்கிட்டு வருவோன்ற மாதிரி தான் வந்து எல்லா ஹீரோயினுடைய நிலைமையாக இருக்குது. இதில் மெயினாக ஹெட்டு தலை யாருன்னா நம்ம உதயநிதி தான். இந்த பார்ட்டி முடித்து அவன் ஃபுல் போதையில் ஃபுல் உச்சத்தில் இருக்கும்போது தலைவர் வந்து கலந்து போகிறான். கலந்துக்கிட்டோடனே அவர் வந்த உடனே ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் கழட்டப்பட்டு அதாவது அது செம ஒரு ரைமிங்காக இருக்குது. உள்ளே போகும்போது வந்து சரக்கோட போனோம், வெளியே வரும்போது வித்தவுட் ட்ரெஸ்ஸோட வரணும். நேரமாக ஆக ஆக போதை ஆக ஆக வித்தவுட் ட்ரெஸ்ஸோட தான் வரணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ எல்லாருமே வந்து மாட்ட போகிறாங்க. இப்போ கே ராஜன் கூட பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, இன்னும் நிறைய பேர் மாட்டுறதுக்கு இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் நிறைய நடிகைகள் மாட்ட போகிறாங்க, நிறைய நடிகர்கள் மாட்ட போகிறாங்க, இவங்க ரெண்டு பேர் மாட்டினதில்லைன்றதை வச்சு தான் இதெல்லாம் சொல்லியிருக்காரு போல இருக்கு. ஒவ்வொரு நடிகையும் வந்து மன அப்படியே வயிற்றுல வந்து புளியை கரைச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னடா இது நம்ம பேர் வந்துடும். இதில் வந்து மெயின் லீடு வந்து விக்னேஷ் சிவன். விக்னேஷ் சிவனும் நயன்தாரான் தலைமையில தான் பயங்கரமாக நடக்குது. விக்னேஷ் சிவன் வந்து படம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு பிரதீபை வச்சு. எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி பார்ட்டிகளுக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வராங்க. அந்த பார்ட்டிகள் வந்து அதாவது கலாச்சாரத்தை கெடுத்து போதைக்கு அடிக்ட் ஆக்கி அவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறி, அதாவது ஒன்றுமே இல்லாமல் வந்தாருங்க. விக்னேஷ் சிவன்லாம் ஃபர்ஸ்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையில்லா பட்டதாரியில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி ஒரு ஓரமாக நின்றுட்டு இருப்பாப்புல. வந்துட்டு ஒரே ஒரு சீன் வந்து வந்து போவார். அதுக்கப்புறம் தான் வந்து போடா போடின்னு ஒரு ஃப்ளாப் படத்தை கொடுத்தாங்க. அந்த ஃப்ளா அந்த சிம்புவுடைய கேரியரில் ஒரு ஃப்ளாப் படம் அது போடா போடி. அதுக்கு அடுத்து தான் வந்து நம்ம விஜய் சேதுபதியை வச்சு நயன்தாராவை வச்சு நயன்தாராவை ஃபர்ஸ்ட் மீட் பண்ணதே அந்த படம் தான். விஜய் சேதுபதியும் நயன்தாராவை வச்சு தனுஷ் கூட அப்போ ஏகப்பட்ட சண்டை போட்டு என்னென்னவோ பிரச்சனை பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஏதோ அந்த படத்தில் ஒரு பேரை வாங்கிட்டாரு. வாங்கிட்ட உடனே அதுக்கு அடுத்து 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 வேற மாதிரி உடனே நயன்தாரா கல்யாணம் பண்ணார். நயன்தாரா கல்யாணம். ஸோ அதான் இப்போ நம்மள மாதிரி இருந்த ஆட்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி உச்சத்தில் போதைக்கு அடித்து, அதாவது பார்ட்டி, அதாவது வேற மாதிரி, அதாவது வந்து வெளிநாட்டில் வாழ்கிற மாதிரி வாழ்க்கையை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி வாழ்க்கையை சில பேருடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த விஷயங்கள் வந்து இன்னும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், கேட்டுக்கிட்டே இருங்க. இந்த வீடியோவில் இது உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் செல்வா. நன்றி, வணக்கம்.